ஃப்ரெண்ட்ஸ், அனைவரும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கோழிக்கு சளி பிடிச்சிருக்கு, ஹெவியாக இருக்குது, எல்லா மருந்தும் போட்டு பார்த்தேன், இன்டர்ஃப்ளெக்ஷன் அது எல்லாமே போட்டு பார்த்தேன், சரியாகலை அப்படின்னாக்கல ஒன்றும் பண்ண வேண்டாம், ஊசி போட்டுருங்க. ஊசி போட்டிங்கன்னா ரெடி ஆயிரும் அந்த கோழி வந்து. நெஞ்சு சளி இருக்குது, கண்ணில் குறைச மாதிரி இருக்குது, எந்த மருந்து போட்டாலும் ரெடி ஆகலைன்னா ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் இருக்குது. என்ன மருந்துன்னு வாங்க பார்க்கலாம். இது பார்த்தீங்கன்னா அமிகேஷன் பார்த்தீங்கன்னா இது ஒரு 0.3 ml மருந்து எடுத்துக்கணும். இது பார்த்தீங்கன்னா டைலோசின் பார்த்தீங்கன்னா 0.2 ml எடுத்துக்கணும். இது ரெண்டு மருந்து எடுத்துக்கிட்டு நம்ம இன்ஜெக்ஷன் வச்சுருக்கோம். இது வந்து ஆட்டோமேட்டிக்காக இன்ஜெக்ட் பண்ணுறது, அப்படியே செட் பண்ணிக்கிறது, முன்னாடியே செட் பண்ணிக்கணும். இப்போ 0.3 0.2 எடுத்துக்கினா 0.5 ml வரும். ரெண்டும் எடுத்து கலந்துக்கணும். உங்களுக்கு எவ்வளோ கோழி இருக்குன்னு கணக்கு போட்டுக்கோங்க. அதை கால்குலேட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த இதில் பார்த்தீங்கன்னா இதில் ரெண்டு மருந்து பார்த்தீங்கன்னா இது எல்லாம் ஃபில் பண்ணிவிட்டு நல்லா ஷேக் பண்ணிக்கோங்க. ஷேக் பண்ணிவிட்டு இன்ஜெக்ட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி இந்த கன்னில் பார்த்தீங்கன்னா இது லூஸ் பண்ணிங்கன்னா, இதை திருவினீங்கன்னா லூஸ் ஆகும். உங்களுக்கு 0.5க்கு மேலே வேணால் 0.5க்கு மேலே செட் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா 0.5க்கு செட் பண்ணி வச்சுருக்கேன். இது கரெக்டாக செட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த கன்று ஒன்றும் இல்லை, இதை எடுத்துக்கிட்டு நீங்கள் கழுத்தில் போடுறதுனாலையும் கழுத்தில் போடலாம். இந்த தோல் மேலே எடுத்துகிட்டு உள்ளே வச்சு ஒரு அழுத்து அழுத்துனீங்கன்னாவே ஒரு 0.5 இன்ஜெக்ட் ஆகிடும். அதுக்கு முன்னாடி அதை எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு ஃபனல் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 0.5 இருக்குது, 0.2 இதெல்லாமே இருக்குது, 1 ml இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா 0.5 நான் செக் பண்ண போகிறோம். செட் பண்ணிவிட்டு இதை வச்சு செக் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டு தண்ணியை ஃபில் பண்ணி செக் பண்ணிக்கோங்க. செக் பண்ணிவிட்டு நீங்கள் கன்று கரெக்டாக செட் பண்ணிக்கோங்க. 0.5 வருது, ஃபில் ஆகுதுனாக்கில் கன்று அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் மருந்து கலெக்ட் பண்ணி மருந்து கலக்கி நீங்கள் ஊசி போட ஆரம்பிச்சிடலாம். அதே மாதிரி இந்த மருந்து ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து 1100 ரூபா வரும். இது வந்து டிஸ்கவுண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு 1000 ரூபாய்க்கு பக்கம் கொடுப்பாங்க. இந்த மருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 432 ரூபா வருது, ஒரு 400 ரூபாய்க்கு கொடுப்பாங்க. இது வந்து எங்கே கிடைக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தருமபுரியில் சுவாதி மெடிக்கல்னு இருக்குது. அங்கே தான் நான் வந்து மருந்து வாங்கினேன். உங்கள் ஏரியாவில் எங்கே இருக்குன்னு கேட்டு பாருங்கள். இந்த மருந்து போட்டால் நல்லாவே ரிசல்ட் இருக்குது. நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது டவுட்னா கால் பண்ணுங்கள். நம்பர் வந்து டிஸ்பிளேல கொடுக்குறேன், இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் எல்லாம் கொடுக்குறேன். அதேமாதிரி நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதேமாதிரி கோழிக்கு ஏதாவது நோய் இருக்குது அப்படின்னா பயப்பட வேண்டாம், உடனே கால் பண்ணுங்கள். ஏன்னா மருந்து காஸ்ட் அதிகமாக இருந்தாலே கோழியை நம்ம காப்பாற்றிடலாம். ஏதாவது டீட்டெயில்னால் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள். நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.